கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 40வது சங்கீதம் 12வது வசனம் சொல்லுகிறது, எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலை மயிரிலும் அதிகமாக இருக்கிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது என்பதாக பக்தன் சொல்லுகிறார். பாருங்கள், என் இருதயம் எனக்குள் அதிகமாக சோர்ந்து போகிறது. இன்றைய கால வேளையில கூட எத்தனை பேருடைய இருதயம் சோர்ந்து போய் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அநேகருடைய இருதயம் பல விதங்களிலே நாம் சோர்ந்து போகிறோம். அநேகருடைய இருதயம் பல விதங்களிலே சோர்ந்து போகிற இருதயமாக காணப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகளே அவைகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஒரு பிரச்சனை நம்மை தேடி வரும்பொழுது, ஒரு கஷ்டம் நம்மை தேடி வரும்போது, ஒரு இல்லாத சூழ்நிலை நம்மை தேடி வரும்பொழுது, நம்முடைய இருதயம் நமக்குள்ளே சோர்வுற்றதாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, 143வது சங்கீதம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், என் ஆவி என்னில் தியங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது என்பதாக சொல்லுகிறார். என் இருதயத்தில் ஒரு சோர்வை நான் பார்க்குறேன், என் உள்ளத்தில் ஒரு சோர்வை நான் பார்க்குறேன், என் மனசில் ஒரு சோர்வை நான் பார்க்குறேன். அந்த சோர்வு என்னை வேதனை அடைய செய்கிறது. அந்த சோர்வு என்னை முன்னோக்கி செல்ல முடியாதபடிக்கு அந்த சோர்வு என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொண்டு வருகிறதுன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் காணப்படுகிற சோர்வு பல விதங்களில் வேதனைகளையும் வலிகளையும் உண்டாக்கி கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். எல்லா மனிதர்களுக்குள்ளும் சோர்வுகள் வரத்தான் செய்யும். ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் சோர்வு வரத்தான் செய்யும். ஆனால் அந்த சோர்வுகளை மேற்கொள்ளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த சோர்வுகளிலிருந்து விடுவிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லுகிறார். நீங்கள் சோர்ந்து போகும்போது உங்கள் பலன் குறுகிவிடும் என்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் சோர்ந்து போகும்போது நம் விசுவாசத்தில் பலனற்றவர்களாக மாறிவிடுவோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனற்றவர்களாய் மாறிவிடுவோம். நம்முடைய சரீரத்தில் பலனற்றவர்களாய் மாறிவிடுவோம். எனவே நீ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லுகிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்பதாக. நம்முடைய தேவன் அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன், சர்வத்தையும் சிருஷ்டித்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போகிற தேவன் அல்ல, நான் இளைப்படைகிற தேவன் அல்ல என்று சொல்லுகிறார். அவரை பின்பற்றுகிற நாமும் சோர்ந்து போகாதிருப்போமாக. அவரை பின்பற்றுகிற நாமும் இளைப்படைந்து போகாமல் இருப்போமாக. தெய்வ பிள்ளைகளே, அனாதி தேவன் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பா ஒரு நாளும் சோர்ந்து போகாதவராக இருக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் உங்களை காத்து கொள்ள வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகும்போது நம்ம பலனற்று போகிறோம். சோர்ந்து போகும்போது நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு வேதனையில் தள்ளப்படுகிறோம். ஆனால் வார்த்தை சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தருடைய வார்த்தை என்கிற சத்தியத்தை, கர்த்தருடைய வார்த்தை என்கிற சத்தியத்தை நமக்கு அனுப்பி நம்மை அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த கால வேளையில் எது குறித்து சோர்ந்து போயிட்டீங்க? எல்லாரும் எங்களை விட்டு போயிட்டாங்களே, நான் நம்பின மனுஷனை விட்டு போயிட்டானே, அல்லேலூயா, நான் நம்பிக்கொண்டிருந்த என் சகோதரி எங்களை விட்டு போயிட்டாங்களே, நான் நம்பிக்கொண்டிருந்த இந்த வேலை என்னை விட்டு போயிடுச்சே, நான் நம்பிட்டு இருந்தேன் இவங்க எனக்கு பணம் கொடுப்பாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றிட்டாங்களே, எதையோ சொல்லி சோர்ந்து போய் மனம் உடைந்து அழுது கொண்டிருக்கிற சகோதரியே, கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைய நாளிலே சோர்ந்து போயிருக்கிற உங்களை கர்த்தர் தமது வார்த்தையினாலே பலப்படுத்துவாராக. அவருடைய வார்த்தையை கொண்டு தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எவ்வளோ அருமையான வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைங்களை, நீங்கள் இன்னும் இப்படி நீங்கள் கேட்குறீங்களா? இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை காலம் பாடுகள் தேவா, என்னால் நடக்க முடியல, என்னால் நடக்க முடியல தேவா, உன் பலன் தந்து தாங்க வேண்டும் தேவான்னு என்று சொல்லி சோர்ந்து போய் கலங்கி போய் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிற சகோதரியே, இன்னும் எத்தனை தூரம் நான் போகணும் ஆண்டவரே, இன்னும் எத்தனை காலங்கள் இந்த பாடுகளை அனுபவிக்கணும் ஆண்டவரே, இன்னும் எத்தனை காலங்கள் இந்த அவமானங்களை அனுபவிக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி சோர்ந்து போன என் சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். இந்த நாளிலே உங்கள் இருதயத்திலே காணப்படுகிற சோர்வுகளை, உங்கள் இருதயத்திலே காணப்படுகிற பலவீனங்களை, வேதனைகளை எல்லாம் கர்த்தராகிய தேவன் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம் தேவன் மாற்றுகிற தேவன். எலியா என்கிற ஒரு மனுஷன், தேவனுக்காக மிகப்பெரிய காரியங்களை செய்த ஒரு மனுஷன், வானத்திலிருந்து அக்கினி இறக்கி வந்த தேவனுடைய மனுஷன், அல்லேலூயா, ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஆனால் அவருக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சோர்வு. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் முற்பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி அவர் தேவ சமூகத்தில் சோர்வடைந்தவராய் புலம்புகிறார். போதும் கர்த்தாவே, போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்பதாக சொல்லுகிறார்.
ஒரு மனிதனுக்கு சோர்வு வரும்போது, ஒரு மனிதன் சோர்ந்து போகும்போது அவனுடைய ஆத்துமா, உடைக்கப்பட்ட ஆத்துமா மரணத்தை விரும்புகிறது, மரணத்தை விரும்புகிறது. நாம் ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? வாழ்ந்தது போதும். இந்த 40 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை போதும். இந்த 30 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை போதும். 50 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை போதும். நம்ம செத்து போயிடலாம், நம்ம மரித்து போயிடலாம் என்று சொல்லி சோர்வுகள் மரண சிந்தனையை கொண்டு வரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் இன்றைக்கு கர்த்தர் தமது வார்த்தைகளை கொண்டு அந்த மரண எண்ணங்களை, மரண சிந்தனைகளை தேவன் மாற்றுகிறார். மரண எண்ணங்களையும் மரண சிந்தனைகளையும் கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுகிறார். சோர்வுகளை உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுகிறார். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் தமது வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துகிறார். தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு பலன், அவருடைய வார்த்தை தான் நமக்கு ஜீவன். இதோ கர்த்தருடைய வார்த்தையாகிய ஜீவனை உங்களுக்குள்ள அனுப்புகிறார். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆமென் பலனாகிய ஆமீன் கர்த்தருடைய வார்த்தையாகிய பலனை உங்களுக்குள்ளே தேவன் அனுப்புகிறார். ஜீவனை அனுப்புகிறது போல பலனை அனுப்புகிறார் இயேசுவின் நாமத்தில். பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன் ஐயா. சோர்ந்து போயிருக்கிற என் அப்பாக்காக, என் அம்மாக்காக, என் தங்கச்சிக்காக, என் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அண்ணனுக்காக, அண்ணிக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உற்றார் உறவினர்களுக்காக பாரத்தோடு கூட செபிக்கிறப்பா. சோர்ந்து போயிருக்கிற என் பிள்ளைகளுக்காக பாரத்தோடு கூட செபிக்கிறப்பா. என் நண்பர்களுக்காக செபிக்கிறப்பா. யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்காங்கப்பா ஆண்டவரே, வாழ்க்கையில் வாழ முடியாதபடி சோர்ந்து இருக்கிறாங்கப்பா. அந்த சோர்வுகள் ஒரு மனுஷனை தனிமையின் பாதையிலே தள்ளிவிடுகிறது. அந்த சோர்வுகள் ஒரு மனுஷனை சமாதானம் இழந்தவனாக காணப்படுகிறது. அந்த சோர்வு அந்த மனுஷனை நிம்மதியை கெடுக்கிறது. இதோ அந்த சோர்வுகள் ஒவ்வொருடைய இருதயத்தை விட்டு விலகுவதாக. சோர்வை உண்டாக்குகிற பொல்லாதாவியே, சோர்வை கொண்டிருக்கிற பொல்லாதாவியே, ஒவ்வொருவரை விட்டு சோர்வின் ஆவிகள் வெளியேறு. ஒவ்வொருவரை விட்டு சோர்வின் ஆவிகள் ஓடிப்போ. சோர்வை கொண்டு வருகிற ஆவிகள், பலவீனத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். எல்லா சோர்வுகளும் விலகி ஓடுவதாக. பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒவ்வொருவரும் பலப்படுத்தும்படியாய் இப்பொழுதே ஜெபிக்கிற ஆண்டவரே, என் சகோதரருடைய கண்களில் இருக்கிற கண்ணீரை தொடைங்கப்பா. இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை மாற்றுங்கப்பா. உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறுன்னு சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நிறைவேற பண்ணுங்கப்பா. என் சகோதரருடைய துக்கத்தை மாற்றுங்கப்பா. என் சகோதரனுடைய துக்கத்தை மாற்றுங்கப்பா. இந்த நாளில் எதற்காக துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாங்க? இந்த நாளை எதற்காக துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க? அவங்க துக்கத்தை கர்த்தராகிய தேவன் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா துக்கங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளை விட்டு விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளே காணப்படுகிற சோர்வுகள் விலகி சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், மன நிறைவு எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே அப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் கடந்து வருவதாக.
துன்பங்கள் மறைவதாக, வேதனைகள் நீங்குவதாக, கண்ணீர் மறைந்து போவதாக, ஆறுதல் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக. கர்த்தருடைய பலன் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தேவ பலன் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். எல்லா பலவீனங்களும் நீக்கினதற்காக நன்றி தகப்பனே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறது போல கர்த்தர் ஒவ்வொருவரும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.